ஆந்தையை பற்றி தெரியுமா? ஆந்தை பகலில் கண்ணு தெரியாது, இருளில் தான் அதோட வாழ்க்கை. ஆனால் இப்படி தான் கர்த்தர் அதற்கு சிருஷ்டித்தார். ஆனால் மனுஷராகிய நாம் இன்றைக்கி நிறைய பேர் இருளில் வாழ்ந்திருக்கோம். நம்மளோட வாழ்க்கை இருட்டில் இருக்குது. பாவம் என்னும் இருளில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம அதை இன்னும் உணராதவர்களாக இருந்து கொண்டு இருக்கோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு வெளிச்சமாக இருக்கிறேன். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதில் கர்த்தராகிய தேவன் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். பார்த்தீங்களா? இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை எவ்வளோ இருண்டு போயிருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், கடன் பிரச்சனை, பாரம், வியாதி, எப்படிப்பட்ட இருளில் என்ன யாராலும் கை தூக்கி விட முடியாது, எனக்கு யாரும் உதவி செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிற உங்களுக்காய் தேவன் இருக்கிறார். உங்கள் இருளில் நடக்கிற நீங்கள் உங்கள் பாதைக்கு அவர் வெளிச்சமாக இருக்கிறார். இந்த வசனத்தில் பாருங்களேன், தேவரீர் என் விளக்காக இருக்கிறார். அப்போ நீங்கள் ஏசப்பாவை ஏற்றுக்கும் போது தான் உங்களோட வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். கர்த்தரை உடையவர்கள் அவரை போல பிரகாசிப்பார்கள். உங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களோட துக்கங்கள் மறைந்து போகும். அப்போ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கர்த்தரை தேடுறீங்களோ, நீங்கள் அவரை எவ்வளோ நம்பும் பொழுது உங்கள் பாவமான வாழ்க்கை, இருளான வாழ்க்கை நீங்கி பிரகாசமான வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு கட்டளை இடுவார். நீங்கள் சொல்கிறீங்களா, ஏசப்பா நீங்கள் தான் என் விளக்கு, நீங்கள் தான் என் வெளிச்சம், இப்படியாய் சொல்லி ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் தேவரீர் எங்கள் விளக்காய் இருக்கிறவரே, எங்கள் பாவங்கள் நீங்க, எங்கள் இருள்கள் நீங்க, எங்களை வெளிச்சமாக்குங்கப்பா. நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாங்கள் கடந்து போனாலும் தேவன் எங்களுக்கு வெளிச்சமாக இருந்து எங்கள் இருளை நீக்கி எங்களை பிரகாசமான வாழ்வுக்குள் எங்களை கடந்து நடத்துங்க. உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாய் மாறப்போகிறது. ஆமென்.